ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா வெறும் சாஸ்திர சம்பிரதாயத்தை மட்டும் போதிக்கலை, அதுக்கு மேலே போய் சிறந்த மனிதாபிமானியாக வாழணுங்கிறதையும் போதிச்சிருக்கார். அதுக்கு தானே வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டியிருக்கார். ஒரு சமயம் திருவாடனைன்ற ஊர்லேருந்து சில பக்தர்கள் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருந்தா. பெரியவா அன்னைக்கு காஷ்ட மௌனம், பேசவே மாட்டார். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி இருப்பார். முப்பது வருஷங்களாக கடைப்பிடிச்சுட்டு வர விரதம். பிரதமராக இந்திரா காந்தி அவரை பார்க்க வந்தப்போ கூட அவர் அதை விட்டு கொடுக்கல. துறவிக்கு வேந்தனும் துரும்பு தான். வந்திருந்த வாழில் சங்கரன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தேச விடுதலைக்காக போராடி ஆங்கிலேயரால் தடியடிப்பட்டு ரெண்டு கண்களையும் இழந்தவர். மடத்து சிப்பந்தி ஒவ்வொருத்தரையாக பெரியவாளுக்கு அறிமுகப்படுத்தினார். அவ எல்லாருக்கும் மௌனமாக ஆசீர்வாதம் வழங்கினார் பெரியவா. சங்கரனோட முறை வந்ததும் அவரையும் அறிமுகப்படுத்தினா. சுவாமிகளுக்கு சங்கரனை நன்னா தெரியும். சுவாமிகள் உடனே கம்பீரமான உரத்த குரல்ல, என்ன சங்கரா, சௌக்கியமா? மனைவி குழந்தைகள் எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா? இன்னும் விடாமல் தொண்டு செஞ்சுட்டு தான் இருக்கியா அப்படின்னு கேட்டார். சங்கரனுக்கு ரொம்ப சந்தோஷம். பெரியவா பேசிட்டாரேன்னு மடத்தில் இருந்த வாளுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆச்சாரியா தன்னோட விரதத்தை சங்கரனுக்காக முறிச்சுன்னு இருக்காரேங்கிறதுக்காக. வந்திருந்த எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு போனதுக்கப்புறம் மடத்து சிப்பந்திகள்லாம் சுவாமிகள் கிட்ட கேட்குறா, எதுக்காக மௌனத்திலேருந்து விடுபட்டேங்க? எல்லாரையும் மாதிரி சங்கரனுக்கும் மௌனமாக பிரசாதம் கொடுத்து அனுகிரகம் பண்ணியிருக்கலாமேன்னு கேட்குறா. சங்கரன் என்ன அவ்வளோ பெரியவனா அப்படின்னு கேட்குறா. சுவாமிகள் சிரிச்சுட்டே சொல்கிறார், எல்லாரையும் போல சங்கரனை நடத்தக்கூடாது, அவனுக்கு கண்ணு தெரியாது, என்னை பார்த்து ஆசி வாங்க வந்திருக்கான், ஆனால் அவனால் என்னை பார்க்க முடியாது. நான் மௌனமாக ஆசீர்வாதம் பண்ணினா அவனுக்கு போய் சேராது, அவனுக்கு வருத்தமாக இருக்கும். நான் அவனை பார்த்தேனா ஆசீர்வாதம் பண்ணினேனா இல்லையா அவன் மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தப்பட்டுப்பான். இந்த தேசத்துக்காக தன்னோட கண்ணையே தியாகம் பண்ணினவன், அவனுக்காக நான் என்னோட ஆச்சாரத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்தா ஒன்றும் குறைஞ்சு போயிடாது அப்படின்னு சொன்னார். அவரோட கருணையை என்னன்னு சொல்கிறது? அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.